Okay okay time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி திமுக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் விவேக் ஆதித்யன் அவரது குட்டி புலி காளை.
தம்பி ரெண்டு அஞ்சாம் நம்பர் டிஷர்ட் இங்க வாங்க. ரெண்டு அஞ்சாம் நம்பர் டிஷர்ட் இங்க வாங்க. மத்த ஏழு பேர் விளையாடுங்க. சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்காம மூக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உட்காருங்க, ஏழு பேர் தான் விளையாடணும். ரெண்டு பேரும் உட்காரு. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புலானி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் விவேக் ஆதித்யன் அவரது உட்டி புலிகாலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு ஆள் மட்டும்தான், ஒரே ஆளுதான். ஏழு ஒண்ணு எட்டு தான், அவ்வளவு ரைட்டா? ரெண்டு பேருக்காக ஒரு ஆள் இறக்கியிருக்கேன். தம்பி மூணாம் நம்பர் டிஷர்ட் இங்க வா. என்னடா இருக்கிற பூரா அப்படி பண்ணல, என்னடா? வாங்கடா வாங்கடா இங்க வாங்கடா, போட்டா இருக்குடா வாங்கடா, வீடியோ இருக்குடா வாங்கடா. நேத்து எந்த டீம் விளையாண்டியா? நேத்து அப்ப நான் தான் வந்து அப்புறம் எங்கேயும் விளையாடலன்னு சொன்னா அது என்ன தப்பு?
அண்ணே மாற்றணியிலிருந்து யார் விளையாண்டா அப்படியே உட்கார வச்சிருவாங்கண்ணே. இருக்கிற ஆள அப்படியே விளையாடணும்னே. எத்தனை பேர் இருந்தாலும் விளையாடணும்னே.
அந்த மூணாம் நம்பர் வர சொல்றா, இவன் ஏன்டா வரேன் ஒன்னாம் நம்பரு? மூணாம் நம்பர் டிஷர்ட் தம்பி வாங்க தம்பி. என்ன தம்பி, என்னடா என்னடா வீடியோ எடுத்தா நேத்தா உங்க மாட்டுக்கு தான் விளையாடுறியா, அப்புறம் திருப்பிக்கிட்டு அதே மாட்டுக்கு இன்னைக்கு நீங்க விளையாண்டா தப்பு. உட்காரு. சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்காம மூக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடும் அழகனே,
அறிவு மிக்க வீரர்களா? வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயறு முன்னை பின்தொடர
விதைத்த நடு கள்ளம் உன் நாட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
தம்பி அதெல்லாம் இல்ல தம்பி, பேச்சு நிப்பாட்டுங்க. மூணு பேரு கலந்து விள நேத்து அந்த இதே மாடு காஞ்சிரங்குடி ஆதித்ய மாட்டுக்கு அங்க விளையாண்டிருக்க கமுதி புதுக்கோட்டையில நானும் தான் இருந்தேன். நீ விளையாடல தம்பி, இறங்கையிலே ஒன்பது பேர் விளையாடுறதால இறங்கி இருக்கலாம்ல. இறங்கி மூணு பேரை வெளியேற்றி ஒரு ஆளை கொடுத்துருக்கேன்.
காலை களம் அவிழ்த்துவிடப்பட்ட சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
உங்களுக்கே தெரியாத இல்லையா தம்பி? நீங்களே எல்லா மஞ்சத்துக்கும் கரெக்டா இருக்கீங்க, அப்புறம் உங்களுக்கே தெரியாதா சொல்லுங்க. யார் இருந்தாலும் சரி கலந்து விளையாட தெரிஞ்சா நீ மாடு வெற்றி வெற்றி அறிவிச்சிருவேன், கேட்கலாம் மாட்டேன். வீரர்கள் வந்திருக்கக்கூடிய வீரர்கள் தயவு செய்து வருகை வந்திருக்கின்ற வீரர்கள் தங்களுடைய வருகை பதிவு பண்ணும் பொழுது மாற்று அணியிலிருந்து விளையாடுற மாதிரி தெரிஞ்சு உள்ள வந்து விளையாண்டு மாட்டுக்கார அப்செக்ஷன் பண்ணாதே, நானா சொல்ல மாட்டேன். மாட்டுக்கார அப்செக்ஷன் பண்ணானா வெளியேற்றிடுவேன், பாத்துக்கிறேங்க. நீ சப்ஸ்டியூட்டுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்க உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை இலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா.
சிவகங்கை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு நிர்மல் அவரது காலையை வாடிவாசத்தை கொண்டாந்து வச்சுக்கிறீங்க. திண்டுக்கல் மாவட்டம் முளையூர் கருப்பருகுல வாடிவாசத்தை வந்துருங்க. அப்ப சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைவேட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நத்த முளையூர் கருப்பர் குழு வீரர்கள் அண்ணே மருத்துவ பரிசோதனைக்காங்கண்ணே, உங்களுக்கு அடுத்த சுற்றுனே.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே நத்த முளையூர் கருப்பர் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்காங்கண்ணே.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்காம மூக்காம மல்லி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசு இல்லை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக நேரடி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் PK Media உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வடத்திலே ஆடும் காட்சிக்கும் சாட்சியாய் அமர்ந்திருக்கின்ற வட்டாட்சியர் குழுவை சார்ந்த அனைத்து உள்ளங்களுக்கும் பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும், நூத்தி எட்டில் பணிபுரியக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கும், கால்நடை பராமரிப்பு துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும், மேலும் எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காரைக்குடி மாநகர் குளோபல் மருத்துவமனை அன்பு சொந்தங்களுக்கும், அதில் பணிபுரிகின்ற இரண்டு அன்பு சகோதரர்களும் வண்டியை விட்டு கீழே இறங்கினா நல்லா இருக்கும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் வாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளை உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி திமுக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் விவேக் ஆதித்யன் அவரது குட்டி புலி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு
தளக்காவூர் நிர்மல் அவரது காளை
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
நத்த முளையூர் கருப்பர் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனை வந்திருக்காங்க.
என்னாச்சு
நத்த முளையூர் கருப்பர் குழு வீரர்கள்
நத்த முளையூர் என்னாச்சு தம்பி? ஓயாம கூப்பிட மாட்டேன், சீக்கிரம் வந்துடணும்.
அண்ணே நத்தம் முளையூர் கருப்பர் குழு வீரர்கள் அண்ணே மருத்துவ பரிசோதனை வந்திருக்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா? ஐயா வந்த வீரமா? வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் பார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்தோடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து சராசராமல் நாண்டெடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
தளக்காவூர் மண்ணுதான் எங்க ஊரு,
கத்தோலிக்க இளைஞர் நற்பணி மன்றத்தால் ஆடுதுபாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா?
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாளா?
தமிழன் வீரத்தை மார்வெட்டி செல்ல மாட்டான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
தளக்காவூர் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒன்பது வீரர்களா? ஐயா தந்த வீரமா? வருங்களம் எல்லா வீரர்களின் வேட்டையா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
திருப்புலானி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது காலை
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வள்ளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி, இந்த நத்த முளையூர் என்னாச்சு தம்பி? திண்டுக்கல் மாவட்டம் நத்த முளையூர் மருத்துவ பரிசோதனைக்கு வர்றீங்களா இல்ல என்ன சொல்றீங்க? வாங்க, முடிய போகுது அடுத்த சுற்று. வாங்க, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
விழாக்குழு இந்த மருத்துவ பரிசோதனைக்கு தண்ணி வேணுமா? கொஞ்சம் தூக்கி கொண்டு கொடுங்க. குடத்துல குடிக்கிறக்கா? சரி, குடிக்கிறக்காம்னே. மருத்துவ குழுவுக்கு வாட்டர் பாட்டில காலி ஆயிடுச்சான். ஆனா உட்கார்ந்து இருக்கவரே ரெண்டு பாட்டில் குடிச்சிருப்பாரு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வரலாறு படிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கைதட்டுகள், சீட்டிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா
மதுரை மாவட்டமா ராமநாதம்
ராமநாதபுரம் மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
எந்த மாவட்டம் என்று இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டாமா?
ஐயா தந்த வீரமா?
அண்ணே ஏபி அண்ணே, மருத்துவ டீமுக்கு தண்ணி இல்லைண்ணே, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. ரெண்டு சைடுமே இல்லை, ரெண்டு சைடுமே தண்ணி இல்லாம தான் இருந்துகிட்டு இருக்காங்க.
தண்ணி வந்துருச்சா? ஆ, வந்துருச்சான். நீங்க இங்க சும்மா இருங்க. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கி கொண்டே இருக்கின்றது. முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம் என்பதற்கு கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். நல்ல ஜோர கைதட்டுகள், சீட்டிங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
பூரா சாப்பிட்ட கலக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க, கொஞ்சம் நேரம் ஆகட்டும்.
சென்ஸ் கைதுட்டலையா? ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு சொல்லுங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடுத்த சுற்று மாட வாடிவாசல்ல கொண்டாந்து வச்சுக்கிறீங்க. தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு நிருமல வர்றது காலை வாடிவாசல்ல கொண்டாந்துருக்கா. அண்ணே எப்படின்னு
லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
அல்ல ஜோர கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசு இல்லை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா? வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் மூன்றே நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா? ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். வாழ ரெண்டு பேர் பிடிச்சிடக்கூடாது, தயவு செய்த. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இரண்டே நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு சீட்டி அடியுங்க.
நாளைய வரலாறு. எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் ஒரே நிமிடம்.
லாஸ்ட் பார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புலானி ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது குட்டிப்புலி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாடுபிடி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.